நம்மளுடைய மணிகண்டன் ஒரு சில வார்த்தைகள் பேசுவாரு, வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Anaithindhiya vivasaya matrum tholilalargal sangam சங்கத்தின் தலைவர் கொங்குநாட்டு சிங்கம் ஐயா ஜி சுப்பிரமணிய ஐயா அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன்.
கந்தர்வகோட்டை ஒன்றிய அளவு அலுவலக திறப்பு விழாவிற்கு வருகையிலிருந்து கட்டிட திறப்பு விழா செய்து கொடியேற்றி வைத்த நம்முடைய நிறுவன தலைவர் ஐயா அவர்களையும் மற்றும் விவசாய பெருமக்களையும் திருப்பூரிலிருந்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வருகையிலிருந்து இந்த விழா எப்படியெல்லாம் நடைபெறும் என்று பார்ப்பதற்கு வருகை அனைவரையும் வருக வருக என வரவேற்று, நான் நம்முடைய மாவட்டத்திற்கு வருகையிலிருந்து இந்த அலுவலக திறப்பு விழா செய்த மாநில தலைவருக்கு நன்றி கூறி என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்மளுடைய கந்தர்வக்கோட்டை ஒன்றிய அலுவலகம் இப்போ இங்கே திறந்திருக்கான். இப்போ இங்கே வந்திருக்கக்கூடியவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாக்க, இப்போ நாங்கள் ஒவ்வொரு ஒன்றியமும் இப்போ நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பதிமூணு பிளாக்லையுமே பல இடத்துல திறந்திருக்கு, இன்னும் திறக்க போகிறோம். ஏன் இது அவசியம் அப்படின்னாக்க, விவசாயம் ஒரு அழிவு அழிவோட விளிம்பு நிலையில போயிடுச்சு. அதனால நாங்க வேகமா ஓடக்கூடிய காலகட்டத்துக்கு தள்ளப்பட்டோம். அதனால ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் நம்ம அந்த அலுவலகத்துல திறந்து அவங்க தேடிக்கிட்டுலாம் தெரிய வேண்டாம். இந்த அலுவலகத்துல மாத்தையில ஒரு நாள் முடிஞ்சா வாரத்துல ஒரு நாள் கூட அவங்களுடைய குறைகளை பகிர்ந்துக்கிட்டு அதை நீங்க லோக்கல்ல பண்ணக்கூடிய விஷயமா இருந்தா இந்த மாவட்ட தலைவர் ஒன்றிய தலைவர்களை வச்சு பண்ணிக்கலாம். அதை விட்டு பெரிய பிரச்சனைகளா இருந்தா மாவட்ட லெவல்ல இருந்தாலும் மாநில லெவல்ல இருந்தாலும் சங்கத்தோட தலைமைக்கு கொண்டு வரலாம். கொண்டு வந்தாக்க அதை முறையான விவசாயம் சார்ந்த பிரச்சனையா இருந்தாக்க எந்த அளவுக்கு உண்டான பிரச்சனையா இருந்தாலும் நாங்க அதை முன்னெடுத்து அதை செஞ்சு கொடுக்க தயாரா இருக்கோங்கிற ஒரு சுட்டிக்காட்டுற விதமாக தான் நம்ம ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் திறந்துட்டு வரோம். அதை நீங்க இங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இந்த சங்கத்தை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத நாங்க அன்போட வேண்டி இருந்து கேட்டுக்கொள்கிறோம். இது முழுக்க முழுக்க விவசாயிகளோட உரிமையை மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பு. இதை முதல்ல புரிஞ்சுக்கிறோம்னா, ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாக்க அதாவது ஒரு சொந்த விருப்ப விருப்பெல்லாம் தவிர்த்துட்டு நீங்க கலந்துட்டு இந்த அலுவலகத்துல இருந்து கலந்து ஒரு முடிவு செஞ்சு எங்க பார்வையை கொண்டு வந்தா அதை தீர்த்து வைக்க நாங்க தயாரா இருக்கோம். நான் இது போக இது என்ன அடுத்த விளக்கங்கள் வந்து தலைவர் சொல்லுவார். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி, நன்றி.
தொழிலாளர் சங்க நிறுவன தலைவருக்கு வணக்கம்ங்க. நான் மூணூர் ஒன்றியமாக இருக்கிறேங்க, திருப்பூர் மாவட்டத்தில். விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் எல்லாம் சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து மணியன் சார் இப்போ தான் துவங்கிக்கிறாங்க ஆஃபீஸு. அவங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைப்பு எல்லாரும் பண்ணி எல்லாரும் நன்மை அடையலாம் அப்படிங்கிறத சொல்லி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்தியா விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கம் மூலியமாக இந்த சங்கம் வந்து சந்திரக்கோட்டை சார்பாக முதல் அலுவலக அலுவலகம் திறந்து வைக்கிறது திருப்பூர் மாநகரம் மாவட்ட நிர்வாகி ஐயா சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கும் திரு சந்திரக்கோட்டை மணிகண்டன் அவர்கள் மூலியமா இந்த அமைப்பு அலுவலகத்தை திறந்து வைக்கிறதுக்காக அனைவரும் வந்திருக்க உள்ளங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இது வந்து விவசாயங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான கா இது வேணும். அதனால வந்து திருப்பூர் இல்ல, வந்து சந்திரக்கோட்டையில, புதுக்கோட்டையில, இந்தியாவுல எத்தனை முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் எல்லா கிராமம் நகரம் அனைத்து ஊரங்களிலும் இந்த அலுவலகம் திறந்து வைக்கணும் தான் எங்களோட வேண்டுகோள். ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு மாவட்டமா இந்த அலுவலகம் கண்டிப்பாக விவசாய முறைப்படி இந்த அலுவலகம் திறந்து வைக்குமாறு மனமுந்த மனமார்ந்த வணக்கத்துக்குறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இலுப்பூர் தாலுகா, நான் ஈஸ்வரன் கோயில் கிராமத்துல நான் வசிக்கிறேன். நான் ஒரு இயற்கை விவசாயி. இன்னைக்கு வந்து கொங்கு நாட்டில இருந்து வந்து ஒவ்வொரு சிங்கமாக பிறந்து வந்து ஒவ்வொரு உழவரையும் காக்கணுங்கிற எண்ணத்தோட தான் தலைவர் வந்து மாநில தலைவர் இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் நம்ம வந்து வழிகாட்டி வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் வழிநடத்துக்கு ஆணை ஆணைக்கு அடங்கி நாங்கள் வந்து இயற்கை முறையில நாங்க பண்ணணும் அப்படிங்கிற வேகத்துல நாங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு வந்து மனிதனோட அளவு அழிவு வந்து நம்ம நம்மளோட விஷத்தை வச்சு நம்மளே சாவுறோம், நம்மளே பொண்ணு உயிரை எடுத்துக்கிறோம். அதனால நம்ம வந்து இன்னைக்கு உழவரை வந்து நல்லபடியாக இன்னைக்கு உழவனை வந்து காக்க காக்கணும். பின் பின்னாடி வந்து மண்ணும் அழிஞ்சிரும், நம்மளோட உழவனும் அழிஞ்சிடக் கூடாதுங்கிற ஒரே எண்ணத்தில் இன்னைக்கு தலைவர் வந்து எல்லாத்தையும் வழி வழி நடத்தி இன்னைக்கு வழி நடத்தி கொண்டு ஒவ்வொரு ஊருக்கும் போய் வழி நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதுபடி இன்னைக்கு வந்து இயற்கை முறையில நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட செஞ்சோம்னா மண்ணையும் காக்கலாம், நம்ம உயிரையும் காக்கலாம், குடும்பத்தையும் காக்கலாம், குழந்தையும் காக்கலாம். நம்ம நூறாண்டு நம்ம வா நல்லபடியா வாழ்ந்து இறக்கலாம். ஆனா நம்ம வந்து இயற்கையை மறந்துட்டு செயற்கைக்கு போக போக ஆனா லாபம் சம்பாதிக்கலாம், அது லாபம் இல்லை, அது பாவம். ஆனா வந்து நம்ம விவசாயம் இன்னைக்கு வந்து விதை போட்டோம், என்னைக்கு நாம நாத்து மண்ணுல விதைய போடுறோமோ அன்னையில இருந்து பைய எடுத்தோம்னா அரிசி வாங்க போறதுக்கு பதிலு மருந்து வாங்கிட்டு வர்றோம், உரத்தை வாங்கிட்டு போடுறோம். கருது வரையும் கருது அறுக்கிற வரைக்கும் நம்ம மருந்து அடிக்கிறோம், உரம் போடுறோம். அது எங்க போகும்? அன்னைக்கு பழைய சோறு சாப்பிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியா இருந்தா. இன்னைக்கு பழைய சோறு சாப்பிட்டோம்னா என்ன சொல்றாங்க? பிரஷர் வந்துருந்தாங்க. என்ன சொல்றாங்க? போனோம்னா கையில கட்டி போட்டு உங்களுக்கு பிரஷர் ஏறிடுச்சுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போய் படுக்க வச்சிருவாங்க. வயிற்றுக்கு வந்து நோய் வந்தா இன்னைக்கு உரக்கடையில வந்து உரக்கடை அறிவு உரக்கடைக்கார வச்சிருக்கவங்க அறிவுரை பேரில் நம்ம வந்து விவசாயம் பண்றோம். விவசாயியோட அறிவுரையில இன்னைக்கு யாருமே விவசாயம் பண்ண கிடையாது. திடீர் நாளைக்கே வந்து உரக்கடையை நிப்பாட்டிடுவோம், ரசாயன உரம் எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம இயற்கை முறையில இருந்தோம்னா யாருக்கும் நம்ம வந்து அடிமை அடிமையாக நம்ம வந்து விவசாயம் பண்ண வேண்டிய கடமை இல்லை. ஆனா செயற்கைக்கு போனோம்னா நம்ம ரோட்ல உட்காந்து போராட்டம் பண்ணி தான் ஆகணும். ஐயா எங்களுக்கு அது கொடுத்தாதான் விவசாயம் பண்ண தெரியும், இல்லைன்னா தெரியாது.
அப்படின்னு சொல்லி. ஆனா மண்ணு வளம் பூராம போயிருச்சு, எல்லாம் மரட்டுத்தன்மை ஆயிடுச்சு. நீங்க சும்மா நட்டுட்டு திருப்பி அடுத்து நட்டுட்டு ஏழாம் நாளோ பாஞ்சா நாளோ உரம் போட்டாதான் திருப்பி உங்களுக்கு பச்சையா தெரியும், இல்லைன்னா அது தெரியாது. இயற்கையில பண்ணுவீங்கன்னா நீங்க நட்டு வீட்டுக்கு வர்றத அது எப்போ அதே நம்மளை கேட்கும், எப்போ நமக்கு வேணும் அப்படிங்கும் போது நமக்கு தெரியும். அதை கொடுத்துட்டோம்னாலே போதும், அதுக்கப்புறம் அது எதுவுமே பண்ணாது. அது அது நம்ம என்ன நம்ம செய்யறோமோ அந்த முறையோட நமக்கு எல்லாமே நெல்லு நல்லா விளையும். ஒரு மூணு வருஷம் கஷ்டப்படணும், மூணு வருஷம் வரைக்கும் விளையிறது ரொம்ப, ஏன்னா நம்ம எல்லாம் மண்ணை கெடுத்துட்டோமே. அப்ப வந்து நம்ம விளைய வைக்கணும்னா என்ன பண்ணணும், மூணு வருஷம் கஷ்டப்பட்டுதான் ஆகணும். அது மூணு வருஷத்துல கஷ்டப்படுறத மூணு மாசத்துலயும் சரி பண்ணலாம், மூணு மூணு நாள் ஒரு முப்பது நாளையிலும் சரி பண்ணலாம். ஆனா அதை நம்ம சரி பண்ண மாட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம விளைய வைக்கிறதுலயும் குறிவா இருக்கும் பொழுது எடா விலையில திருப்பி அள்ளி போடுறாங்க உரத்தை வாங்கி போடு அப்படின்னு இருப்போம். ஆனா அதுக்கு முறை இருக்கு, அதுக்கு தேவைப்பட்ட நம்ம வந்து உடம்புல நமக்கு சக்தி இல்லைன்னா என்ன பண்றாங்க, ஆஸ்பத்திரிக்கு போனா குளுக்கோஸ் போடுவாங்க. அது மாதிரிக்கு ஒவ்வொன்றுலயும் ஒண்ணு இருக்கு. அது மாதிரிக்கு நம்ம செயற்கையை விட்டுட்டு இயற்கைக்கு மாறுங்க. மாறிட்டு இயற்கை விவசாயம் பண்ணதுக்கு நம்ம என்னைக்கு வர்றோமோ நல்லபடியாக நம்ம வந்து வாழலாம். பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
நம்ம தான் இந்த வீ வீட்டுக்கும் நாட்டுக்கும் நம்ம தான் ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டுல வந்து கலப்படத்தை சமைக்க மாட்டோம்னு என்னைக்கு போர்க்கொடி தொடுக்கிறோமோ அன்னைக்குதான் விவசாயத்தை காப்பாற்ற முடியும். அதனால என்னை போல நீங்களும் கையில எடுங்க, விவசாயத்தை பண்ணி கொடுங்க, நல்ல உரம் இல்லாம விவசாய உரம் போட்டு பண்ணி கொடுங்க அப்படின்னு கலப்படம் இல்லாத பொருள் வீட்டுக்கு கேளுங்க, இந்த நாடு உயரும். புரியுதா? கேட்டீங்களா? காணுமே, கேட்ட மாதிரி தெரியலையே. கேட்டாச்சுல? மாற்றத்தை உருவாக்குவோம். உணவே உயர்வு. இனிமே உணவை கையில எடுங்க. வாழ்த்துக்கள்.
சங்கத்தின் தலைவர் ஐயா அவர்களே மற்றும் விவசாய பெருங்குடி மக்களே, இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும் என்னுடைய விவசாய சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தொகுதி லட்சுமணோடு ஊர் சித்தூர். அங்கே ஒரு விவசாயமானாதான் பிறந்தேன். இப்பவும் நான் விவசாயம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்கே வருகை தந்துள்ள மாநில தலைவர் அன்புக்கும் பாசத்திற்குரிய அண்ணன் சி கே அவர்களே, முன்னாள் நாள் தலைவர் அவர்களே, இந்த தொகுதியிலிருந்து இந்த பகுதியில் வந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதரர்களே, உங்களுக்கு அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம தலைவர் சொன்னார், தம்பி மணிகண்டன் பாட்டி வந்து நூறு வயசை தாண்டி வாழ்ந்ததாக. நாம் கேள்விப்பட்டிருக்கோமா இப்போது யாராவது நூறு வயசு வந்திருக்கும்னு? அதுக்கு காரணம் என்ன? நமக்கு இப்போது எந்திரிச்சு எப்போ வந்து கஞ்சி கொடுப்போம், மாத்திரை எடுப்போம் அப்படிங்கிற நிலைமை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? இயற்கைக்கு வர வேண்டும். இயற்கைக்கு வந்தோம்னால் நூறு வயசு வரலாம்.
சொல்லி இரண்டாவது என்னன்னு கேட்டா, நம் விவசாயத்தில் ஆர்வமாக இருக்க வேண்டும். ஆர்வத்தோடு நம்ம விவசாயம் மட்டும் குறிக்கோளாக நினைத்து கொண்டு நாம் உழைக்கணும் உழைக்கணும் நம் உழைந்து உயர வரணும். அதனுடைய கேட்டுக்கொண்டு இங்கே தலைவருக்கு பணிவான வணக்கத்தை தெரிவிக்கொண்டு நன்றியை தெரிவிக்கொண்டு தம்பி மணிகண்டனுக்கும் பள்ளி நன்றி தெரிவிக்கின்ற.
நிறுவன தலைவர் அவர்களை வருகை என வரவேற்று, அந்த சங்கத்தின் மாவட்ட தலைவர் அவர்கள், ஒன்றிய கிளை பிரதிநிதி அவர்கள், விவசாய சங்க உறுப்பினர் அனைவரும் வருகை வரவேற்று, இந்த காலகட்டத்தில் விவசாயம் என்பது பெரிய கேள்விக்குறியாக இருந்துள்ளது. அதை முன்னோர்கள் நல்லபடியாக செய்து வந்தார்கள். வரும் சந்ததியினர் அதை கொஞ்சம் கொஞ்சமா அழித்து விட்டு வந்து விட்டோம். அதனால் மீண்டும் அந்த விவசாயம் செழிக்க இயற்கையை நம்பி நம்ம விவசாயம் செய்ய வேண்டும். அதனால் அதற்கு அந்த சங்கத்தின் இதை வந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா இது பரவி நல்ல மக்களுடைய விவசாயத்தினுடைய சார்ந்த அனைத்து விவசாயம் எடுத்துக்கொண்டு இது ஒரு முன்னேற்படாக நல்லபடியாக நடத்தணும் என்று இந்த இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய ஒத்துழைப்போடு கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இந்த விவசாயம் நிறைந்த பகுதியில இந்த விவசாய சங்க அலுவலகத்தை, கந்தர்வகோட்டை அலுவலகத்தை நம்ம திறப்பதனுடைய நோக்கமே, எந்த விவசாயமும் எதிர்காலத்துடைய சங்கதிகளை காப்பாத்துறதுக்காக இயற்கையாக என்ன தேவையோ அதை பயன்படுத்திட்டு இருக்கிறோம். நம்ம சங்கத்துல அதுக்குன்னே ஒரு பிரிவை போட்டு இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த பொன்னமராவதி பகுதியில ஒளியமங்கலம் ஊரை சேர்ந்த நம்ம முத்துசாமி, ரே முத்துசாமி அவர்களை மாநில பிரிவுக்கு தலைவராக்கி இந்த விவசாயத்தை பத்தி மட்டுமே, இயற்கையை பத்தி மட்டுமே முழு மூச்சா என்னை விட அதிகமா அவர் பேசிட்டு இருக்காரு. நம்ம சங்கத்தையும் நடத்திக்கிட்டு அந்த இயற்கையை பத்தி பேச முடியல, அது முழு நேரமும் அதையே பேசிட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு ஒன்றிய அலுவலகங்களையும் நம்ம திறந்து விவசாயத்துக்கு விலை இல்லாம விதையை கொடுத்து உங்களை எல்லாம் ஊக்குவிக்கிறதுக்காக இந்த அலுவலகத்தை திறந்திருக்கிறோம். மீண்டும் மருந்து ரசாயனத்தை கலந்து நம்மளுடைய எதிர்கால சங்கதிகளை அழிக்காம நம்மளுடைய மாட்டு சாணம், இயற்கையான உரங்களை தயார்படுத்தி பஞ்சகாவியங்கள் முறைப்படியில என்னென்னலாம் நம்ம தயார் பண்ண முடியுமோ அதை தயார்படுத்தி இந்த முருகேசன், முத்துசாமி இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு அமைப்புகளை, விராலிமலையில அந்த இவரு வந்திருக்கிறாரு, அவர் பேர் என்ன, மாவட்ட செயலாளர் மாயழகு பாகர் வர்றதுக்கு லேட் ஆயிட்டு இருக்குது. இந்த தம்பிகள்லாம் இளைஞர்களை முதல் சேர்த்து இப்ப பெருவாரியா நம்ம இந்த பகுதிகளில் பண்ணியிருக்கிறோம். அதை விட நம்ம கொங்கு மண்டலத்திலேயும் தென்னை, வாழை, மஞ்சள், நெல் இந்த பகுதிகளில் நிறைய நாங்க செஞ்சு காட்டியிருக்கிறோம். அது இவருடைய ஆலோசனைப்படியே இப்ப காலையில இன்னைக்கு கூட ஒரு பையனை மாவட்ட அளவுல ஒரு பொறுப்பு போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். நீங்க இந்த பகுதியில எந்த விவசாயத்துக்கும் விலை கொடுத்து நெல் வாங்க வேண்டியதில்லை. இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த அலுவலகத்துல தொடர்பு கொண்டு நீங்க போய் விலை இல்லாம நெல்லை வாங்கி நம்ம எப்படி ஒரு வீட்டுல ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைங்க எவ்வளவு பக்குவமா நம்ம வளர்க்க முன் வர்றோமோ அதே மாதிரி உங்க வயல்கள்லயே அந்த நெல் பயிர்களை விதை வச்சு நம்ம விற்கிற பொருள் கூட மனிதர்களுக்கு விலை கொடுத்து கொடுத்தாலும் அதை மக்களுக்கு விஷம் இல்லாம கொடுக்கணும்னு எங்களுடைய நோக்கம். அந்த மாதிரி எதிர்காலத்துல நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த பகுதி விவசாயம் நிறைந்த பகுதினால எல்லாருமே இந்த இயற்கை வெள்ளாமையை செஞ்சு இந்த விதையை உருவாக்கி நம்ம செய்ய வேண்டும். இதைத்தான் நம்ம முன்னிறுத்திட்டு இருக்கிறோம். இங்க யார் யாரு பேருன்னு தெரியல. நம்மளுடைய ஊர் முன்னாட்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ்குமார் அவர்களுக்கும் வேற யாருங்க பழனி பழனிமாணிக்கம், ராஜகுமார், ராமலிங்கம், முத்துக்குமார் மற்றும் ஊரு பெரியவர்கள், ஊரு விவசாயிகள், ஊரு பெரிய பணக்காரர்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த விவசாயத்தை இந்த அலுவலகத்துல தொடர்பு கொண்டு எல்லா மற்ற விவசாயிகளுக்கும் இதை தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம ஒளியமங்கலத்துல வருஷம் ஒருக்க விதை கொடுக்கிற நாளா இருக்குது. இங்க தொடர்பு கொண்டீங்கன்னா எத்தனை பேர் வேணுமோ வந்துக்கலாம். எதிர்காலத்துல இதே இடத்துல வேணாலும் நாங்க ஒரு டன் விதை கொடுத்து வாங்கி இதே இடத்துல நான் ஏற்பாடு பண்றதுக்கும் தயாரா இருக்கிறோம். நானும் முத்துசாமியும். இந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகளை மொத்தத்துல விலை இல்லாம விதையை வாங்கி பயன்பெற்று மற்ற விவசாயிகளையும் உருவாக்கணுன்றதுக்காக இந்த ட்ரிப் ஒரு ஐம்பது விவசாயி கொடுத்தா அடுத்த ட்ரிப்பு நூறு விவசாயி, அடுத்த ட்ரிப்பு அப்படியே இருநூறு விவசாயிகள், இப்படியே இயற்கையான நம்ம மனிதர்கள் எல்லாருமே தமிழ்ல சொல்லணும்னா தமிழ் மக்களையும் மண்ணையும் காக்கணும். எதிர்காலத்துல நிறைய சொல்லிட்டு இருக்காங்க, அரசாங்கம் எல்லாருமே பண்ண முடியாது. அதனால நம்ம விவசாய சங்கங்கள்ல இது தனியா ஒரு பிரிவுகளை போட்டு எல்லா மட்டத்திலையும் நாங்க இதை செஞ்சிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு ஒன்றிய வாரியா. அதனால வந்து இந்த இடத்தையும் கொடுத்து மாவட்ட அளவுல இவருக்கு பொறுப்பு கொடுத்திருக்குது. இந்த பதிமூணு ஒன்றியத்துக்கும் இவரு இந்த இயற்கை விவசாயத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் இவருக்கு இன்னையிலிருந்து ஒரு பதவியை போட்டு அதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிற மணிகண்டன் அதை சிறப்பா செயல்படுவார் என்று தெரியுது. அதே மாதிரி அவங்க உறவினர்கள்லாம் இதுல கலந்துக்கிட்டு வச்சு எந்த விவசாயிகளுமே இதை நஷ்டம் அடைய வைக்க வேண்டியதில்லை. நம்ம முன்னோர்கள்லாம் நூறு ஆண்டுகளுக்கு மேல வாழ்ந்திருக்காங்க. இப்ப நைட்டு வந்ததுக்கு தான் தெரியுது மணிகண்டனுடைய அவங்க பாட்டியும் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளை தாண்டி இருந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. அவங்களும் ஆத்மா சாந்தி அடைய வேண்டுகிறேன். அதே மாதிரி நம்ம எல்லாரும் வரக்கூடிய எதிர்கால சந்ததிகள் எல்லாருமே நூறு ஆண்டுகள் வாழணும்னா நம்ம இந்த ரசாயனம் இல்லாம விஷம் இல்லாத மருந்தை சாப்பிடணும். அதுக்கு எந்த மாதிரி எல்லாம் நம்ம உருவாக்கணுன்றதுக்காகத்தான் ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் இந்த மாதிரி அலுவலகத்தை நாங்க திறந்துட்டு இருக்கிறோம். நீங்க எல்லாருமே இது ஏதோ ஒரு பக்கம் இது ஒரு நாளைக்கு வந்தாங்க சொன்னாங்கன்றது இல்லை, இந்த காலத்துக்கும் நிலைச்சு நிற்கிற மாதிரி எப்ப மனிதர்கள் உயிர் வாழணும்ன்ற அளவுக்கு இருக்கிறோமோ அப்ப வரைக்கும் இந்த விவசாயம் நிலைச்சு நிற்கும். மனிதனுக்கு பசி இருக்க வரைக்கும் இந்த விளைச்சல் பண்ணியே ஆக வேண்டும். இல்லைனாலும் எங்கேயாவது இருக்கிற பக்கம் தண்ணி இருக்கிற பக்கம் விளையிற பக்கம் நம்ம விலை கொடுத்து அதிக விலை கொடுத்து வாங்கலாம். அதிக விலை கொடுத்து வாங்கி நம்மளை காப்பாத்திக்கிறத விட நம்ம மண்ணுகளை காப்பாத்தி நம்மளுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை நம்மளே உற்பத்தி செய்யறதுக்கு நீங்க இப்ப இருந்தே ஆரம்பிச்சுக்குங்க. ஏனோ தானோன்னு விட்டு விட்டு மண்ணையும் விட்டு விட்டு மனிதர்களை இழக்கிற நிலையை உருவாக்காதீங்க. இது தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். அதுக்கு என்னென்ன உதவிகள் தேவையோ மணிகண்டனை தொடர்பு கொள்ளுங்க. அவர் முச்சாமி தொடர்பு கொள்வாரு, முருகேசனை தொடர்பு கொள்வாரு. இங்கேயே இந்த பகுதியில இயற்கையில யாருக்கு ஆர்வம் இருக்குதோ அதை அவர் மாசம் மாசம் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. இதே அலுவலகத்துக்கு ஒரு இருபது பேர் பத்து பேர் சேர்ந்தீங்கன்னா ஒரு நாள் வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு அவர் தயாரா இருக்காரு. இல்லைன்னா அந்த ஒளிம ஒளியமங்கலம் ஆபீஸ் இருக்குது, அங்க போனீங்கன்னா மாசத்துல முதல் ரெண்டாவது வார ஞாயிற்றுக்கிழமை காலையில ரெகுலரா அங்க இந்த கிளாஸ் நடந்துட்டு இருக்குது. நீங்க அதை பத்தி என்னன்னு பேசலாம். நீங்க ஒரு ரெண்டு நாள் இடையில எப்பவாவது போய் ஆலோசனை பெற்று வாரத்துல ஒரு நாள் இந்த அலுவலகத்துல யூஸ் பண்ணி மற்ற பகுதிகளுக்கும் இங்க பக்கத்துல தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், கடலூர் வரைக்கும் ரொம்ப விவசாயம் நிறைஞ்ச பகுதி. நீங்க இந்த அலுவலகத்தை தலைமையிடமா கொண்டு அப்படியே நீங்க கொண்டு போய் சேர்க்கலாம். அதுக்கு நாங்க அனுமதி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம். இங்க இருக்கிற ஏதாவது கட்சி பாகுபாடு இன்றி இந்த அலுவலகத்தை பார்க்க வேண்டியதில்லை. நாங்க அதுக்கு வரப்போற எண்ணங்கள்ல இல்லை. நம்ம வந்து இந்த விவசாயத்துக்குள்ள ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், ஒவ்வொரு பூமியிலும் இந்த இயற்கை சேர்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோட இது ஆரம்பிக்கப்பட்டது. அதுகளுக்கு எல்லாத்துக்கும் பயன்பெற்று விவசாயிகளும் பயன்பெற்று நீடோடி வாழ்க. நன்றி.
அனைத்து சொந்த பந்தங்களுக்கும், அனைத்து உறவினர்களுக்கும், நண்பர்களுக்கும், சகோதரர்களுக்கும், சகோதரிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.